இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. இவங்களுக்கு இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்கள் நக நிகழ இருக்குது, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இந்த மகர ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க. ஏன்னா இந்த ஆண்டில் ரொம்ப முக்கிய கிரக பெயர்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் நடக்க இருக்கிறதுனால நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையே மாற இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன மாற்றங்களை தர இருக்கு, இந்த மாற்றங்களால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன விஷயம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மகர ராசியில் எந்தெந்த விஷயங்கள்லாம் இந்த ஆண்டில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அல்லது எந்தெந்த விஷயத்தெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கிரகங்களின் பஞ்சாரப்படி பல விதங்களில் சாதகமான பலனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஒரு விஷயம் இந்த ஆண்டில் நடக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை சார்ந்து இருப்பதை விட நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது இந்த ஆண்டில் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம், பதவி உயர்வு இந்த எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த காலகட்டத்தில் நிதானம் இல்லாமல் அவசரப்பட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன வில்லங்கங்களும் உங்களை தேடி வரும். அதனால் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக யோசிங்க.
ஏன்னா நீங்கள் ரொம்ப பொறுமைசாலிங்க. நிலராசி அப்படிங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த கிரக பயிற்சிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களை அவசரப்பட வைக்கும். உடனே நீ இந்த முடிவு எடு, உடனே நீ இந்த வேலையை செய்ய அப்படிங்கிற மாதிரி அவசரப்பட வைக்கும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. அப்படி முக்கியமாக ஏதாவது உங்களால் முடிவு டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. வருமானம் இந்த ஆண்டில் சிறப்பாகவே இருக்கும். திடீர்னு பண வரவுலாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே இந்த ஆண்டில் நிறைவேற்றும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த தொகை கூட இந்த ஆண்டில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்களா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே நேரத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் வரும். எவ்வளோ பணம் வந்தாலும் ஏதோ ஒரு செலவு கூட வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் நம்மளுடைய கையில் கொஞ்சம் கூட பணம் தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பயம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க, திட்டமிட்டு செலவு செய்யுங்க. கடன் வாங்காமல் குறைச்சிக்கலாம், சேமிப்பையும் ஓரளவுக்கு உயர்த்திக்கலாம். நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இந்த ஆண்டு ரொம்ப அமோகமான ஆண்டாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியோட பிடியில் கடந்த ஏழரை ஆண்டு காலமாக பலவிதமான பிரச்சனைகளையும் பலவிதமான இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த இன்னல்கள்லாம் தாண்டி பல சாதனைகள் செய்யக்கூடிய ஆண்டாக வருகின்ற ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அடுத்த சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா முன்கோபம் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கோ கோவப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோபத்தால் அந்த பிரச்சனையெல்லாம் வரும். நட்பு வட்டாரத்துக்குள்ள கூட சின்ன சின்ன வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி கோபத்தை அவங்கக்கிட்ட வெளிப்படையாக காமிப்பீங்க. அதனால் சில நட்புகளை கூட இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். குடும்பத்துக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுங்கிட்டே பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. குறிப்பாக கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக கணவன் மனைவி இருவரும் இருக்கிறீங்க அப்படின்னா வாக்குவாதம் சின்ன பிரச்சனையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பெருசாக பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது.
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விரும்பிய இடமாற்றம், வேலையில் மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். மேல் அதிகாரியோட பாராட்டு, வெகுமதி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மகர ராசியில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சுயமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. பெரிய முதலீடு வேணாம், சின்னதாக ஒரு முதலீடு போட்டு அதை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் திடீர்னு லாபம் கிடைக்கும். இருப்பினும் வியாபாரத்தில் மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு பெரிய அளவிலான முதலீட்டையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. திடீர்னு அதிர்ஷ்டம் வருது, திடீர்னு லாபம் வருது, அதனால ஓரளவுக்கு நம்ம முதலீட்டை பெருசுப்படுத்தலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், பெருசாக ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு எப்பவும் போல் இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற ஆண்டில் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப ரீதியாக குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் நபருடைய பேச்சை மட்டும் தொழிலில் கேட்கவே கேட்காதீங்க. அப்படி மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு சிலர்லாம் யோசிக்காமல் இந்த டைமு செயல்படுவீங்க. அதனால சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பேச்செல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட கூட அல்லது நண்பர்கள் கூட கூட சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன கோபம் வரும். அது உங்களுடைய நட்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையே பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பர்கள் நிதானமாக செயல்படுறது நல்லது. அதே போல் பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப தூரம் தொலை தூர பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். இந்த பயணங்களின் போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பயணங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது அல்லது இரவு நேர பயணங்கள் செல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. நமக்கு ஏழரை சனியோட தாக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தெரிந்தவங்க பேச்சை கேட்டு குறுக்கு வழியில் போகாமல் எல்லா விஷயத்துலையும் நேர் நேர் வழியில் போங்க. எப்பவுமே நீங்கள் நேர் வழியில் நடக்கிறவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த கிரக நிலைகள் வந்து உங்களை தவறான பாதையில் அழைத்து செல்ல பார்க்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுங்க. நண்பர்களை கூட ஒரு சில கவ குறுக்கு வழியெல்லாம் இந்த டைமுக்கு போகிறதுக்கு வழி காட்டுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. ரொம்ப முக்கியமான முடிவு அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையார்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அவங்கக்கிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கருமாரியம்மனை வழிபட்டுடுவாங்க. கருமாரியம்மன் உக்கிரக தெய்வங்களை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில அம்மன் கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீ தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மேன்மையும் எதிர்பா எதிர்பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.